இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு இன்னொரு சூப்பரான வீடியோ நான் சொல்கிறேன். சரி, இப்போது வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு விவசாயிக்கு 3 மகன்கள் உள்ளன. விவசாயிக்கு வயது அதிகமானதால் இறந்து போகும் நிலையில் இருந்தபோது தம் பிள்ளைகள் பொறுப்பில்லாமல் இருப்பதை பற்றி கவலையாக இருந்தார். ஒரு நாள் அவர் தம் பிள்ளைகளுக்கு தன்னுடைய நிலங்களை அவர்களுக்கு பிரித்து கொடுத்தார். அது மட்டுமில்லாமல் அந்த நிலங்களில் ஓரிடத்தில் ஒரு ஆழத்தில் புதையல் இருப்பதாக சொல்றார். அதை தேடி எடுத்துக்கொள்ளுங்கபடி சொல்லிவிட்டு இறந்து போகிறார். பிள்ளைகள் மூவரும் தந்தைக்கு செய்ய வேண்டிய இறுதி காரியங்களை அனைத்தையும் செய்தார்கள். அதன் பின் அவர் சொல்லிய புதையலை எடுப்பதற்காக நிலத்தை தோண்டி ஆரம்பித்தார்கள். முதலில் மூத்த மகனின் நிலம் முழுவதையும் ஒரு அடி ஆழத்துக்கு தோண்டினார்கள். புதையல் எதுவும் கிடைக்கவில்லை. எப்படியும் புதையலை கண்டுபிடித்து விட வேண்டும் என்று வெறியில் இரண்டாவது மகனின் நிலத்தை தோண்டினார்கள். ஏமாற்றம்தான் நிச்சயம். இவ்வளவு தூரம் வந்த பின் எப்படி விட முடியும் என்று கடைசி மகனின் நிலத்தை தோண்டினார்கள். மறுபடியும் ஏமாற்றமே. மூவரும் சேர்ந்து தோண்டியது வீணாக வேண்டாம் என்று எண்ணி அந்த நிலைகளில் விதை விதைத்து நீர் பாய்ச்சி உரம் போட்டார்கள். அன்று முடிவில் அவர்கள் நிலத்தில் அமோக விளைச்சல் அறுவடை செய்து விற்றதில் அவர்களுக்கு கொள்ளை லாபம். இப்படி உழைப்பால் வரும் பணத்தை தான் அப்பா புதையல் என்று குறிப்பிட்டார்கள் போல என்று பிள்ளைகள் மூவரும் புரிந்து கொண்டார்கள். உழைப்பினால் வரும் பணம் அதிர்ஷ்டமே. இந்த கதை.